ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ பரமேஸ்வரா,
என்ன இந்த கோலத்தோட வந்திருக்கிற? என்ன சமாச்சாரம்?
என் நிலைய பாத்தீங்களா?
என்னப்பாச்சு?
நாடு நகரம் கண்ணே தேவி ஆயிரம் தான்.
அண்ணா நானும் தான் சொல்றேன், நம்ம வந்து சோற வந்தா இப்படி எல்லாம் அடிச்சா முடிச்சானே அவர்கிட்ட சொல்ல வேண்டாம்.
ஆ ஆ அவர்கிட்ட சொல்லக்கூடாதா?
நம்ம நம்ம பெருமையை நாமளே கெடுத்துக்க கூடாது.
அடா
அதனால நீ அசாமிரு, அவங்க வாயில இருந்து உண்மை வருதா இல்லையான்னு பாக்கணும்.
ஏங்க என்னடா தனியா பேசுறீங்க?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல.
அடா, அது ஒண்ணு இல்ல அத்தை. அதாவது சும்மா நந்தவன தோட்டத்தை சுத்தி பார்க்கலான்னு வந்தோம்.
ஓஹோ,
அதான் நீங்களும் வந்திருக்கல, என்ன காரணம்னு கேட்கலான்னு வந்தோம்.
நாங்களும் வெள்ளிக்கிழமை எவ்வளவு நாளைக்கு அங்கேயே இருக்கிறது?
ஆ
மன்னவா சாமி இங்க வாங்க.
நாங்களும் ஏதோ காத்து வாங்கலாம்னு வந்திருக்கிறோம். ஆ,
என்னமோ அவங்களே திரு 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 நல்லா முழிக்கிறாங்களாட்டு இருக்குது. அந்த சோறு அங்கேயும் போயிருப்பானாட்டு இருக்குது.
நம்மளுக்கு நடந்ததான் அவங்களுக்கு நடந்திருக்குது.
ஆமா நடந்திருக்குது. நீங்க சொல்லவே கூடாது.
வா, நாம சொல்லக்கூடாது.
ஆமா
வா.
ஏன்னா அண்ணா உன் முதுகுல என்ன அப்படி வரி வரியா வரி வரியா இருக்குது, என்ன ஆச்சு?
ஓய், அட ஏமா கேக்குற? படியளக்கு போனா அங்க ரொம்ப கலப்பாயி போச்சு.
ஓஹோ.
ரெண்டு பேரும் அங்க படுத்து உருண்டு பிறண்டணும். நல்லா வரி வரி ஆகி போச்சு.
அப்படியா?
ஆமா.
ஏப்பா பிரம்மா, உன் ஆடை ஆபரணங்கள் எல்லாம் எங்க?
ஆ அத்தை, அட அத்தை, அது என்ன
காலெல்லாம்
ஏய், நீ எந்த நாட்டு மன்னன்?
ஏய் என்ன கசமகா சொல்ற மாதிரியே இல்லையே.
நீ எந்த நாட்டு மன்னன்?
ஏண்டி என்னாச்சு?
ஐயோ, கையை பிடிச்சிக்கிச்சு.
முதல்ல கஜமகா சோறு வந்தான். நீ என்ன சோற?
நீங்க என்ன சொல்ற?
நீ என்ன சோற?
மயிறு மகாசூரன் இத யாரு தெரியலங்க. ரெண்டு கோமாளி.
அட
ஏய்,
ஏன் எல்லாம் தொண்ணூறுல ஓடுறீங்க?
நான் கூட கசமகா சோற வந்துட்டேன். ஏன்டா ஏன்டா உனக்கு இந்த வேலை?
ஏங்க உள்ள சும்மா கரைச்சி எடுத்து தலையில மாட்டி
மரியாதை, நாங்களே ஏற்கனவே படாத அடிபட்டு வந்திருக்கிறோம். நீ ஏன்டா அப்படி பண்றீங்களே? மரியாதை உள்ள போயிடு, போடா.
நான் என்ன பண்ணுவேன்? உள்ள கரைச்சி எடுத்து மாட்டேன். யாராரு யாரடா கேட்கணும்?
உனக்கு யார கட்டு நீதான் மாட்டின?
நாடு தம்புறாரு அழுக்கு புண்டை என்னது?
இங்க எதுக்குடா மாட்டிட்டு வந்தா? மாட்டிட்டு உள்ள உட்காரு, அதை எடுத்துட்டு போ.
அப்ப பிரம்மா, அப்ப கஜமகாசுரன் வந்திருக்கிறான்.
முழுசா நனைஞ்சிட்டேன்.
உங்க வாயிலேயே வந்துருச்சு.
யாரு சொன்ன கச்சமகா சூரம் இல்ல? என்னடி இது பேசுறிய?
ஏன்னா அண்ணா
அப்பனே பிரம்மா இங்க வா.
இப்ப கஜமகாசுரன் ஏன் நினைச்சீங்க?
வாங்க.
அப்ப கஜமகாசுரன் உங்க நாட்டுக்கு வந்திருக்கிறான்.
சரி, நாங்க தான் இப்படி பயந்துட்டு ஓடணும், உங்களுக்கு என்ன ஆச்சு இப்படி
நீங்க பயந்துட்டு ஓடுனீங்க?
ஏங்க முழுசா நனைஞ்சிட்டோம்.
பயந்துட்டு ஓடுனீங்க?
ஆமா.
முக்காடு எதற்கு? உண்மையை சொல்லிடுவோமே.
ஆனால் கஜமகாசுரன் எங்களுடைய நாட்டுக்கு வந்தான்.
ஆமா.
கேட்ட வரத்தை கேட்டான்.
ஆ
அவன் கேட்ட வரத்தை நான் கொடுத்துட்டேன்.
சரி,
என்ன வரத்து கொடுத்தீங்க?
அவன் வந்து சாவாத வரம் கேட்டான்.
சரி,
பிறப்பொண்ணு இருந்தா சிறப்பொண்ணு இருக்கிறது, அந்த வரம் தர முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
இறப்பு. சரி,
அதனால ஒரு ஆண் கையிலையும் பெண் கையிலையும் ஈட்டி கடப்பார மம்மிட்டி எதனால எனக்கு சாவு வரக்கூடாது, ஆயத்தினால எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு கேட்டான்.
எந்த ஒரு ஆயுதத்தினாலையும் எனக்கு சாவு வரக்கூடாது.
அதே வரம் அவன் கேட்ட வரத்தை நான் வரத்தை கொடுத்துட்டேன். வரம் வாங்கிட்டு அவன் வீட்டுக்கு போனானா, அவன் நாட்டுக்கு போனானா? இல்லையே.
எங்க போனா?
அவன் எங்களை என்னென்ன செஞ்சா தெரியுமா?
என்ன பண்ண?
ஆனா பைத்தியக்காரி, நான் கூட கம்பிருந்தேன், என் வீட்டுக்காரி செஞ்சிருக்கிறான்.
ஐயோ, என்னன்னு இதெல்லாம் சடத்துக்கிட்ட சொல்ற
என்னையா?
என்ன ஏன் கொள்ளக்காரன் என்னப்பா அநியாயமா இருக்குது.
கேள்வியா இதெல்லாம்? ஏமா பார்வதி, இவ என்ன செஞ்சா?
அந்த சூரன் வந்து
ஐயோ ஒண்ணும் செய்யலம்மா, அவன் என்னை அடிச்சு துன்புறுத்தின.
அப்படியா?
எதுக்கு?
தண்ணி தண்ணி ஒரு குடம் கொண்டாங்க சாப்பிடணும்.
எதுக்குடி?
ஏய் ஏய் சொல்லு, உனக்கு வரக்கூடாதுன்னு தான் நான் சொன்னேன்.
எங்க தண்ணி கேட்டா ஒரு தப்பா?
தண்ணி எங்க கிட்ட தான் வந்து கேப்பியா?
இப்ப நீங்க தான் விளாண்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப
ஏய், இதெல்லாம் பார்த்தா உனக்கு ஏன்டா நாங்க அடிபட்டு செத்துக்கிட்டு இருக்கிறோம், உனக்கு விளையாட்டு மாதிரி தெரியுதா?
எனக்கு என்ன கண்டேன்?
போட வேண்டாம்.
சரி, ஆனால் பிரம்மா ஆனது ஆகிவிட்டது.
பரமேஸ்வரா,
சரி,
உங்களை உங்க நாட்டுக்கு வந்து அந்த அசுரன் உங்களையும் சிறப்படுத்தி விட்டானா?
ஆமா, தேவர்களை அடித்து உதத்தி செய்யாத சித்திரவதை செய்திருக்கிறான்.
ஆமா
ஆமா,
பொய்யுருவத்தை விட்டுட்டு மெய்யுருவத்தோடு வந்திருக்கிறோம்.
இந்த பாம்பு உள்ள விட்டுட்டு மறுபடியும் உள்ள இருக்குதுங்க.
பாம்பு தப்ப சூரன் தூக்கிட்டு போயிட்டான்.
பொம்பளை வேஷம் போட்டுக்கிறத பாவாடை கடியில பூந்துக்கிச்சு, அது தலையில மாட்டுங்க.
அதனால
அதனால அந்த சூரனை அழிப்பதாக இருந்தா இருந்தா இதுக்கு என்ன வழி?
அழிப்பதாக இருந்தால் என்ன வழினால் உனது தந்தையாக விளங்கக்கூடிய வைகுண்ட வாசன் இருக்கிறார் கோபாலக்கண்ணன்.
ஆமா,
அன்னவரை தோத்திரை செய்தால் அவரால் நம்ம தேவருக்கு ஒரு இடுக்கு நீரும்.
அதனால அவரை தோத்திரம் செய்வோம்.
ஆமா.
ஸ்ரீமந்த நாராயணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. பரமேஸ்வரா, பரமேஸ்வரா, இப்பொழுதோ சங்கு முழங்கும் சத்தம் கேட்கிறது,
ஆ ஆ
சரி.
கேட்கிறது,
கருடாழ்வார் வரும் சத்தம் கேட்கிறது, துளசி மாலை வாசம் வருகிறது.
இருக்கிறது, வாசம் வருகிறது.
அந்த பரமாசிவ, அதாவது அந்த மாய கண்ணனாகப்பட்டவர் வந்து கொண்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆ செத்த நேரம் நாம் அந்த படத்தில் இருப்போம்.
அமைதி காப்போம்.
ஆ.
ஸ்ரீமன்னாராயண கோவிந்தா.